ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி என்ன வீடியோன்னு பார்த்தீங்கன்னா, ருத்ரன் வந்து சாப்பிட்டுட்டு இருந்தான். சஹானா வந்து அவகிட்ட வந்து வா ஆன்னு கேட்டுக்கிட்டே இருந்தா. இவ கொடுக்கும்போது அவன் வாங்க மாட்டேக்கா. அதுக்கப்புறம் ஆன்னு கேட்டுட்டு இருந்தா. உடனே அதுக்கப்புறம் ருத்ரன் பாப்பாவுக்கு சாப்பாடு கொடுமா அப்படி சொன்ன உடனே உடனே அவன்கிட்ட இருந்து வாங்கி சாப்பிட்டா. பார்க்கவே ரொம்ப அழகாக இருந்துச்சு ஃப்ரெண்ட்ஸ். இப்படி வந்து நம்ம வந்து ரெண்டு பிள்ளைங்களும் எப்போவுமே நல்லா பாசத்தில் வந்து சேர்த்து வளர்த்துடணும். இல்லைன்னா பிற்காலத்தில் அந்த பிள்ளைங்க வந்து அண்ணன் தங்கச்சி யாரோ எவரோ அப்படின்னு சொல்லிட்டு ஒரு வீட்டில் இருந்துட்டு சண்டையே பிடிக்கும். இப்போவுமே ருத்ரன் வந்து பாப்பா இல்லாமல் ஒரு செகண்டு கூட இருக்கவே மாட்டான். யாராட்டும் பாப்பாவை தூக்குனாலே, தெரியாத ஆட்கள் யாராட்டும் ஒருத்தவங்க பாப்பாவை தூக்குனாலே பாப்பாவை கொடுக்காதேன்னு அழுவான். அப்புறம் வந்து யாராட்டும் தூக்கிட்டு போகிறேன் நீ இருந்துக்கோ அப்படி சொல்லி சொன்னாலுமே பாப்பா வேணும் பாப்பா வேணும் அப்படின்னு சொல்லுவான். தூங்கி முழிச்சதுமே ருத்ரனுக்கு என்னென்னா அவன் பக்கத்தில் அவன் பாப்பா இருக்கணும். இல்லைன்னா ரொம்ப அழுதுகிட்டே முழிச்ச உடனே அழுதுகிட்டே இருப்பான். அப்படியே நான் வெளியே எங்கேயாவது தூக்கிட்டு போயிட்டேன் அப்போ தான் அவன் தூங்கி முழிச்சிருக்கான்னா அவங்க அப்பாவை போட்டு ஒரு பாடாக படுத்துருவான். பாப்பா எங்கே பாப்பா எங்கேன்னு கேட்டுகிட்டே இருப்பான். அப்படி ரொம்ப எப்போவுமே பாசத்தில் ரொம்ப இதாக இருக்கணும் ஃப்ரெண்ட்ஸ். அதே மாதிரி அவன் அழுதானா அவளும் சேர்ந்து அழுவாள். ரொம்பவே எனக்கு வந்து சந்தோஷமாக இருக்கும். ஆமாம், நான் வந்து என்னென்னா எனக்கு அடுத்தடுத்து ரெண்டு பேருமே பிறந்துட்டாங்களா, நான் வந்து பாப்பா உண்டாயிருக்கும் போது எனக்கு ரொம்ப வருத்தப்பட்டேன். என்ன ஐயையோ ரெண்டு பேரும் இப்படி தான் இருக்க போகிறாங்களோ பிறந்ததுக்கப்புறம், ருத்ரன் ரொம்ப இது பண்ணுவானோ அப்படின்னு நினச்சிட்டே இருந்தேன். அதுக்கு ஆப்போசிட்டில் இருக்குது ஃப்ரெண்ட்ஸ். எனக்கு ரொம்பவே சந்தோஷம். நீங்களும் குழந்தைங்கள எப்போவுமே இப்போ ரெண்டு பேருமே நல்லா அந்யோன்யமாக வளர்த்தீங்கன்னா வருங்காலத்தில் நம்மளுக்கு வந்து ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்கும். இப்போ நம்ம வெளியே போனால் கூட ரெண்டு பேருமே வீட்டுக்குள்ளே இருந்துக்கிடுவாங்க. இந்த வீடியோ பிடிச்சா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.